இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 20 ஆண்டுகளுக்கு பிறகு மாநிலத்தில் யார் இருப்பார்கள், மத்தியில் யார் ஆட்சியில் இருப்பார்கள் என்பதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் 10-20 ஆண்டுகளுக்கு பிறகு நம் பிள்ளைகள் என்னவாக இருப்பார்கள் என்று யோசித்திருக்கின்றோமா? என்ன சிந்தனையோடு, எந்த வாழ்வியலோடு, எந்த நாகரிகத்தோடு இருப்பார்கள் என்று யோசித்திருக்கின்றோமா? அதை பற்றி வாதித்திருக்கின்றோமா? கருத்து மோதல்களை உருவாக்கி இருக்கின்றோமா? அல்லது எந்த ஊடகமாவது இது குறித்து விவாதித்திருக்கின்றார்களா? அல்லது விவாதிப்பதற்கு தயாராக தான் இருக்கின்றார்களா? நம் பிள்ளைகள் தமிழ் அறிந்தவர்களாக இருப்பார்களா? அறச்சிந்தனை என்பது கொஞ்சமாவது அவர்கள் சிந்தனையில் இருக்குமா? பெற்றோர்களோடு இருப்பார்களா? உறவுகள் என்றால் என்னவென்று அறிந்திருப்பார்களா? வீட்டில் சமையலறை என்று ஒன்று இருக்குமா இருக்காதா? உணவை வீட்டிலும் சமைக்க முடியும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இருக்குமா? அல்லது ஆன்லைன் ஆர்டர்கள் தான் மூன்று வேளையும் அவர்களை ஆக்கிரமிக்குமா? திருமணம் என்றால் என்னவென்று தெரியுமா? அல்லது லிவிங் டுகெதர் என்ற பெயரில் ஆண்டிற்கு ஒருவரோடு, மாதத்திற்கு ஒருவரோடு, ஏன் மணிக்கு ஒருவரோடு பயணிப்பார்களா? குறிப்பாக என்னுடைய தமிழ் மொழி அவர்களது நாவில் இருக்குமா? அல்லது அருங்காட்சியகத்தில் புத்தகங்களாக, காட்சி பொருளாக இருக்குமா? இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்பொழுது கூறுங்கள், 2031இல் யார் ஆட்சியில் இருப்பார்கள் என்று சிந்திக்க வேண்டியது அவசியமா? அல்லது நம்முடைய தலைமுறையின் எதிர்காலத்தை குறித்து சிந்திக்க வேண்டியது நம்முடைய அவசியமா? என் மக்களின் சிந்தனையில் எது புகுத்தப்பட்டு, எப்படி திசை திருப்பப்பட்டு, எப்படி அவன் வாழ்வியல் சீரழிக்கப்பட்டிருக்கும் என்பதற்கு முதலில் விடை தேடலாம் வாருங்கள்.